விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம். குற்றவாளிகளை பிடிக்க தற்போதுள்ள சட்ட கட்டமைப்பு போதாது என ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார். குற்றவாளிகளை பிடிப்பதற்கு நாட்டில் தற்போதுள்ள சட்ட கட்டமைப்பு போதாது என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்திருக்கிறார். கொழும்பு சமூக வலைத்தளங்களில் எழுப்பப்படும் கேள்விகளுக்கு பதிலளிக்கும் நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்ட போது அவர் இதனை குறிப்பிட்டிருக்கிறார். இதேவேளை மேலதிகமாக இருக்கின்ற அரச பணியாளர்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் வேலை திட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். நாட்டில் அரச துறையில் தேவைக்கு அதிகமான ஊழியர்கள் இருக்கின்றார்கள். அவர்களை தொழிலிலிருந்து அகற்றினால் அவர்களுக்கு வருமானம் பாதுகாப்பு இல்லாமல் போய்விடும். பங்களாதேஷில் நடந்ததைப் போல் போராட்டங்களை முன்னெடுப்பார்கள். அப்படியொரு நிலைமை ஏற்படக்கூடாது. அவர்களையும் உள்வாங்கிக் கொண்டு நாம் பயணிக்க வேண்டும். அதற்கான வேலை திட்டம் ஒன்று முன்னெடுக்கப்படும் எனவும் ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார். வாக்காளர்களுக்கு செலவிடக்கூடிய அதிகபட்ச தொகை குறித்த வர்த்தமானி வெளியாகி இருக்கிறது. ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவர் தமது பிரச்சார பணிகளின் போது வாக்காளர்களுக்காக செலவிடக்கூடிய அதிகபட்ச தொகையை நிர்ணயித்து அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டிருக்கிறது. தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் இந்த வர்த்தமானி அறிவித்தல் நேற்றிரவு வெளியிடப்பட்டிருக்கிறது. இதன்படி தேர்தல் பிரச்சாரத்தின் போது ஒரு வாக்காளருக்காக வேட்பாளர் ஒருவர் 109 ரூபாவையே செலவிட முடியும் என அந்த வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கலந்துரையாடல் ஒன்று அண்மையில் தேர்தல்கள் ஆணைக்குழு அதிகாரிகள் மற்றும் வேட்பாளர்களுக்கிடையே இடம்பெற்ற நிலையில் குறித்த தீர்மானம் எட்டப்பட்டிருக்கிறது. இதன்படி வேட்பாளர் ஒருவரின் மொத்த செலவினமாக 186,82,98,500 ரூபாய் என நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. தாய்ப்பால் புரைக்கேறியதில் 3 மாத குழந்தை பலியாகி இருக்கிறது. யாழ்ப்பாணம் முருசாவில் பகுதியில் தாய்ப்பால் புரைக்கேறியதன் காரணமாக 3 மாத பெண் குழந்தை ஒன்று உயிரிழந்திருக்கிறது. குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுத்துக் கொண்டிருந்த வேளையில் குறித்த குழந்தை திடீரென மயங்கி விழுந்திருக்கிறது. இதனையடுத்து குழந்தை உடனடியாக சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு அழைத்து செல்லப்பட்ட போதிலும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. உயிரிழந்த குழந்தையின் மரணம் தொடர்பான பிரேத பரிசோதனை சாவகச்சேரி வைத்தியசாலையில் நடைபெற இருக்கிறது. சம்பவம் தொடர்பில் கொடிகாமம் காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இவைதான் நாங்கள் சில முக்கியமான செய்திகள் தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள Sooriyan வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.